சீராப்பலாம் பார்த்து பொறுமையாடா. இந்த இடத்துல பார்த்து போனோம், பாம்பு இருக்கும். பார்த்தா யார் மேல்றா அந்த இடத்துல நாங்கள் பிடிச்ச மீனை உங்களை பற்றியா? அது தண்ணி இது பற்றியா? அந்த இடத்துல பிடிச்ச நாங்கள் ரெண்டு கண்டை மூணு கண்டை எகிரிச்சு வலையிலேருந்து. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த இல்லை, சரி சரி பொடி கண்டி தான் மாட்டுது. அந்த பக்கம் போகலாம்.
நான் செருப்பு போட்டு நடந்துக்கலாம்.
இந்த சரிப்பா
செருப்பு போட்டு நடந்துக்கலாம்.
காய்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து எப்படா போகலாம்? ஆ சரி போகலாம், சரி போகலாமா?
சரி
ஆ சரி, என் சைடு போகலான்ற. நேற்று அந்த தான் போச்சா மூலையில். எந்த பக்கம் முடியலாம்? ம் கீழே மனுஷன் சாணம் போட்டுக்கிறாங்க. கீழே கண்ணி வெடியெல்லாம் போட்டாங்க. பார்த்து அந்த அந்த மணிலாம் செய்தோ மாரி போய் கண்ணி வெடிங்க. பார்த்து பொறுமையாக போகணும்.
இதோ.
ஏடி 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 பார்த்திப்பா திரும்பல.